Welcome to Sandhya's cooking channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் சாஃப்டாகவும் ஸ்வீட்டாகவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம் வாங்க. எப்படின்னு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் கொழுக்கட்டை மாவு ஒரு கப் அளவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் ரெண்டு கப்பு எடுத்தீங்கன்னா நாலு தண்ணி எடுங்க, மூணு கப்புனா ஆறு தண்ணி, அந்த மாதிரி டபுள் டபுளாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன், கொழுக்கட்டை மாவு. அதுக்கு நான் வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் வந்து நான் ஒரு கப்பு மாவு எடுத்ததுனால ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கூடுதலாக கூட சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி வந்து பார்த்து ஊற்றணும். அந்த தண்ணியிலே வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்காங்க. சில பேர் மாவுலேயே சால்ட்டு போடுவாங்க. அது என்னமோ திட்டு திட்டாக இருக்கிறதுனால நான் தண்ணியில் சேர்த்துக்கிறேன். தண்ணியில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. மாவுக்கு தேவையான உப்பு அது. கூடவே நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து மாவு பிசையும் போது ஒட்டாமல் வரும், அதுக்காக நம்ம சேர்க்குறோம். பாருங்க, நல்லா தண்ணி கொதிச்சிச்சு. அந்த தண்ணியை வந்து நம்ம மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி எடுத்துக்கலாங்க. நீங்கள் மொத்தமாக ஊற்றிடாதீங்க. மாவு தண்ணி போல் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு கொழுக்கட்டை பிடிக்க வராது. தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கையில் கலராதீங்க, கரண்டி போட்டு நல்லா கலருங்க. பாருங்க, நான் இது போல் கலரி வச்சுட்டேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இந்த இந்த தண்ணியோட சூடுலேயே மாவு வெந்துருங்க, முக்கால் பதம் வெந்திரும். மூடி வச்சுட்டா இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் வந்து நான் கொஞ்சமாக வெல்லம் கரையிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஏற்கனவே மாவுக்கு இருந்த தண்ணியே சேர்த்துக்கிறேன், அதையே சேர்த்துட்டேன். கூடவே நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் திருகி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேங்க. வெல்லம் உடச்சி போட்டிங்கன்னா கரைய லேட்டாகும். அதனால் கத்தி வச்சு அதை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிட்டு போடுங்க, சீக்கிரம் கரைஞ்சிரும். பாருங்கள், இது கரைஞ்சி முடிச்சிருச்சு. இப்போ இதை நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த வெல்லத்தில் பார்த்திங்கன்னா தூசு மண்ணெல்லாம் இருக்குங்க, கல்லெல்லாம். அதனால் வடிகட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் சுத்தமான வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சுத்தமான வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் வடிகட்ட வேண்டாங்க, டைரெக்டாகவே நீங்கள் தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வடிகட்டி எடுத்துட்டேன். எவ்வளோ கல் தூசிலாம் இருக்குது பாருங்கள். இதில் நான் வடிகட்டி எடுத்துட்டேன். திரும்பியும் கேஸை ஆன் பண்ணிவிட்டு நான் கடாயை வச்சுட்டு அதில் வந்து வடிகட்டின வெல்லத்தை இதில் ஊற்றிடலாங்க. வெல்லம் நல்லா கொதித்து வரட்டும். இது பாகு போல் மாற்றிடாதீங்க, இல்லைன்னா நம்ம கமரக்கட்டு மாதிரி ஆகிடும். அதில் இருக்கிற பாகு ஓரளவுக்கு நல்லா கொதித்து வரும் பாருங்கள். ஓரளவுக்கு திக்கு வந்தோடனே நம்ம தேங்காய் துருவி வச்ச தேங்காய் இதில் சேர்த்துடலாங்க. நான் வந்து அதேமாதிரி ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இது நல்லா கலந்து விட்டாச்சு. கலரிட்டே இருங்க, ஏன்னா அது கடி அடியில் வந்து தீஞ்சு போயிட போகுது. அதனால் கூடவே ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி நான் அதில் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கல நீங்கள் தூள் சேர்த்துருங்க, இல்லைன்னா வாயில் அடிபடாமல் இருக்கும் அந்த ஏலக்காய். ஏலக்காய் வந்து பவுடர் மார்க்கெட்டில் விற்கிறாங்க, அது கூட சேர்த்துக்கோங்க. நான் தட்டி போட்டிருக்கேன் ஒரு நாலு ஏலக்காயை. அவ்வளோதாங்க. பாருங்கள், இது தண்ணியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு கண்டிப்பாக கெட்டியாகிடுங்க. இது தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். ஆறட்டுங்க இது ஒரு பக்கம்.
அதுக்குள்ளே நம்ம மாவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ அது சூடு ஆறி இருக்கும். இப்போ நம்ம கையில் நெய் தொட்டுட்டு இதை ஒன்று சேர கலரி விட்டுறலாங்க. பிடிச்ச கொழுக்கட்டை மாதிரி வரும் பாருங்கள். சரியான பதம் தான். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம தண்ணி மட்டும் தொட்டு நீங்கள் இதை உருண்டை பிடிக்காதீங்க. நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்து கையில் தொட்டு நீங்கள் அதை உருண்டை பிடிச்சிக்கோங்கள. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. நம்மள்ட்ட அச்சு இருந்தாலும் அந்த அச்சில் வச்சு நீங்கள் செஞ்சுக்கோங்க. எனக்கு அச்சில் சரியாக வரலன்றதுனால நான் கையிலே செய்கிறேங்க. பாருங்கள், கையிலே வந்துட்டு மெலிசானதாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரொம்ப திக்கு போட வேண்டாம். நம்ம தட்டை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நான் அதில் வந்து பூர்ணம் வச்சு ரெடி பண்ணியிருக்கேங்க. இல்லைனா கிண்ணம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் பூர்ணம் வச்சு ரெடி பண்ணுங்கள். சாம்பிளுக்கு ஒன்றே ஒன்று பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் எல்லா மூலையிலையும் நீங்கள் அமுக்கி விட்டுருங்க. கொஞ்சம் ஓப்பனாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற வெள்ளை வந்து வெளியில் வந்துடும் வேக வைக்கும் போது. பாருங்கள், எல்லா பக்கமும் க்ளோஸாக இருக்க மாதிரி நான் வச்சுட்டேன். இப்போ இது மொத்தமாக ரெடி பண்ணி வச்சிடலாங்க. நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரம் வச்சிடுறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. நான் வந்து கொழுக்கட்டை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது வந்து கொதிக்கிற பாத்திரத்தில் தட்டில் நீங்கள் தட்டில் வந்து நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு கொழுக்கட்டை அதில் வச்சு அடுக்கிட்டு நீங்கள் இட்லி பானையில் வச்சுருங்க. ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வைங்க, கண்டிப்பாக வெந்துடும். அதுக்கு மேலே வச்சிடாதீங்க, கொழுக்கட்டை ரப்பர் போல் ஆகிடும். ஆல்ரெடி வே ஏற்கனவே வெந்த மாவு தான். பாருங்கள், நம்ம சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.